புதிய மாதத்தில் முதலாவது நாளிலே ஊழியக்காரர்களாக நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிப்படுவதற்கும் அதிகமான நன்மைகளை உங்களுடைய குடும்பங்களிலே உங்களுடைய ஊழியர்களிலே திருச்சுலே செய்து வருகிற நமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் புதிய மாதத்திலும் இந்த இடத்திலே நாங்கள் கூடி வரவும் உம்மை நோக்கி பார்க்கவும் உங்களுடைய ஊழியக்காரர்களுக்காக ஒரு வீடு கட்டுவதற்காக எடுக்கிற முயற்சிகளிலே கற்றுடைய கரம் இருக்க வேண்டுமா அவர்கள் இப்பொழுதும் இந்த இடத்திலே கூட உங்களுடைய மகிமையின் பிரசன்னம் கடந்து வர வேண்டுமா அவர்களை பாழாய் கிடந்த ஸ்தலங்களை எடுத்து கட்டுவார்கள் என்கிற பிரகாரமாக அந்தவரே இந்த இடத்துல உடைய திட்டம் உங்களுடைய தீர்மானம் நிறைவேறப் போவதற்காக நாங்கள் நன்றியோடு குதிக்கிறோம் சோதரிக்கிறோம் இப்பொழுதும் ஆண்டவரை இந்த இடத்துல நாங்கள் உடைய சித்தத்தின்படியாக இந்த இடத்துல வீடு கட்டுவதற்காக அஸ்திவாரம் விடும்படியாக நாங்கள் வந்திருக்கிறோம் கத்தரதாமை காரியங்களை வாக்கி செய்கிறவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் நடத்துகிறவர் நன்மை செய்கிறவர் ஆண்டவர் கோட்படுத்திக் கொள்ளும் நாங்கள் அஸ்தம் அஸ்திவாரமிடப் போகிற இந்த பகுதியானது சீக்கிரமாக கட்டி முடிக்கப்பட்டு எல்லாவற்றையும் ஆண்டவரை உங்களுடைய கிருவியினாலே நிறைவேற்றத்தக்கதாக உங்களுடைய நாம மயமிக்காய் பிரதிஷ்டை செய்யப்பட கத்தர் உதவிக்கிறது தொடர்ந்து நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியை கத்தர் ஆசீர் வைத்து தார் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே இயேசுவே துதி செய்கிற பாடலில் ஏசுவையே துதிசை நீ மனமே ஏசுவையே துதிசை ஏசுவையே துதிசை निमनमे मे ये सुवये तुलि मासन वारवस्त्र मासनव रावर वस्त्र ये सुवये तुलि निमन मे நடத்தி பண்ணோம் அவங்களும் உண்டா இருக்கும்போது ஆனால் லோக்கல் அந்த அவங்க வாக்குகளிடம் பயன்பாட்டு நிலைக்கு நினைவு செய்வோம் ஒரு நோக்கத்தோடு எல்லாவற்றையும் ஆண்டவர் நேர்த்தியாக செய்கிறார் அதற்காக ஆண்டு ஆண்டவர் என்ன செல்வோம் ஆண்டவர் எதையுமே தப்பு செய்வதில்லை எல்லாவற்றையும் நேர்த்தியாக அவர் செய்கிற அதனால காட்சி செய்கிறேன் சேகரமாக பிரிந்து வளர்ந்து நிலைக்கு ஆண்டு பேரு நம்முடைய முயற்சிக்காக நேற்று தொடர்ந்து இந்த குடும்பத்தை சீக்கிரத்தில் கட்டுவதற்கு மக்களை ஒரு கொடுத்து இந்த உணவில இந்த பணியை செய்வதை உதவி செய்ய நம்ம எல்லாரும் ஒருமைச்சி தவறு செய்வோம் அந்த ஒரு தொடர்ந்து ஆசைப்பார் அதை கவனித்து நம்ம கல்வியோ அதற்கிடையே மீது குமாரன் பசுசாமி தான் எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்லா அந்தவரே இந்த லட்சினிபுரம் சேகரித்துக்காக நேசிப்போம் சேகரமாக உருவாக்கி நான்காவது ஆண்டுக்குள்ளாக நடந்து கொண்டிருக்கிறதை நிறைகிறேன் எனவே நம்முடைய அளவற்றை குறைப்பதற்கு நல்ல ஒரு உருவானவரை கொண்டு கொடுத்து இந்த சேகரத்தை ஆசீர்வித்து வருகிற தயவுக்காக என்னை எனவே அவருடைய முயற்சிக்காக வாங்கி போட்ட இடம் அது இப்போது நல்ல விதத்தில் பயன்பாட்டுக்கு வருவதற்காக நீ சொல்றோம் இடத்திலே நல்ல ஒரு தோத்திரப்பட்டி அடுத்து வந்து வச்சிருக்கிறேன் என்று சொல்கிறோம் நல்ல ஒரு சித்தாலயத்தை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்கிறோம் அப்போதும் இந்த வளாகத்திலே ஒரு நல்ல ஒரு குருமனையை கட்டுவதற்கு நீ கொடுக்கிற பெரிய கருவிக்காக நாங்கள் இதை கட்டுவதற்கான நீ கூடி வருவதற்கு தெரிவிச்சிருக்கிறேன் தொடர்ந்து இந்த பணிகள் எவ்வளோ நடப்பதற்கு நீ செய்யும் உதாரணத்துவமாக மக்கள் இதற்கு பணிக்கு கொடுத்து உருவதற்கு நீ தெரிவிச்சு இந்த பணியில் ஈடுபடுகிற பிள்ளைகளுக்கு என்னுடைய பாதுகாப்பையும் பராமரிப்பையும் நீ கட்டிடமாக தெரிவிக்கிறோம் எல்லாவற்றையும் உண்மையுமாக உத்துவமாக அவர்கள் தங்களுடைய பணியை செய்வதற்கு கருவி செய்யும் நல்ல தரமான பொருட்கள் கிடைக்க கட்டாவது கட்டுமான பணிகளுக்குண்டு தரமான பொருள்கள் கிடைப்பதற்கு நீங்கள் வச்சு எந்த விதத்திலும் நாங்கள் சீட் பண்ணப்படாதபடி நீங்கள் காத்துக்கொள்ளுமா ஜபிக்கிறோம் எல்லாவற்றையும் ஆளுமை செய்கிறோம் ஆளுகளை கொடுக்குறோம் அங்கேயான ஐயாவுக்காக ஜெபிக்கிறோம் இங்கே வந்திருக்கிற அலங்குளம் ஐயாவுக்காக அண்ணா நகர் ஐயாவுக்காக தமிழ் மொழியர்களுக்காக எடுத்துக்கிறோம் வந்திருக்கிற ட்ரீஷ் ஒவ்வொருவருக்காக என்ன சொல்லுறோம் இந்த பணியிலே நீங்கள் கொடுத்திருக்கிற ஆர்வத்துக்காக நன்றி செலவிக்கிறோம் தொடர்ந்து இந்த பணிக்காக நீங்கள் ஜெபிக்க சீக்கிரத்தில் இந்த பணி முடிவு முடிவு பெற்று முடியாமல் முழுமையாக பதிவு செய்யப்பட நீங்கள் விளைவிச்சமாக இருக்கிறோம் வழிநடத்தை செம்மி பெறப்படுத்தும் நல்ல விஸ்தாரமான ஒரு இல்லம் நீ கட்டி முடிக்கப்படவும் வருகிற எல்லா குருவானும் சந்தோஷமோடு தங்கி தங்களுடைய ஊழியத்தை சந்தோஷமாக நிறைவேற்றவும் அன்றைய ஏற்ற விதமாக இந்த வீ குருமனை அமையத்தக்கதாக நீங்கள் வழிநடத்தை பெலப்படுத்துவதற்காக குழந்தைகளை சாரப்படுத்தும் நன்மையான இவங்களை கட்டித்தான் தெரியும் தான் நிலைமை மனைவிடையே மகிமை நிறைந்த மகிழ்ச்சியான மகத்துவமான நல்ல நாளின் நல்ல நேரத்திற்காக நண்டி நிறைந்த உள்ள தோடுமை சுதிக்கிறோம் இருக்கிறோம் இருக்கிற மாபெரும் திருநெல்வேலி திருமண்டலத்திற்காக ஸ்தோத்திரம் மேற்கு சபை மன்றத்திற்காக ஸ்தோத்திரம் மேற்கு சபை மன்றத்துடைய அனைத்து நல்ல செய்கிறங்களுக்காக ஸ்தோத்திரம் பிரத்தியமாக இந்த ரசனைபுரம் செய்கிறதற்காக அங்கு நமக்கு கோடா கோடி செலுத்தி ஜபிக்கிறோம் ஒன்றிணைக்கப்பட்ட சேகரமாக நல்லூர் இருக்கும் பொழுது நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் நண்டு செலுத்துகிறோம் ஒன்றிணைக்கப்பட்ட சேகரமாக ஆலங்குளம் செய்கிறமாக இருக்கும்பொழுது நினைத்து பார்க்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் இப்பொழுதும் சனி சேகரமாக நட்சத்திரம் சேகரமாக நான்காவது ஆண்டு ஆண்டு ஆண்டுகளாக ஆண்டவரே பிள்ளைகள் உட்பீசித்து விட ராமத்தை மையமைப்படுத்தி கொண்டிருப்பதை நினைத்து பார்த்து நன்றி செல்பிட்டு இருக்கிறோம் கருத்தியமாக ஆண்டவரே இப்பொழுதும் ஆண்டவரே லட்சினபுரம் சேகர தலைவர் முதல் குடிமகன் ஆமாண்டோரை முதல் குடிமகன் ஆமாண்டவரை அவர்கள் தங்கி ஸ்தாபரிப்பதற்கு என்று சொல்லி ஒரு அற்புதமான குருமனையை கட்ட வேண்டும் என்கிற விருப்பத்தை வாஞ்சையும் சேகரத்தின் சபை விசுவாசத்தின் பிள்ளைகள் கொடுத்தீர் அந்த அன்புக்காக ஸ்தோத்திரம் மூப்பர்களுக்கு கொடுத்தீரே அந்த அன்புக்காக ஸ்தோத்திரம் அன்றவரே அதை நினைத்து பார்த்து நன்றி செலுத்தி நம்மாண்ட ஒரு சபை மக்கள் பிரதிநிதிகளாக இந்த இடத்திலே வந்திருக்கிற முக்கியஸ்தர்களாக ஒன்று கோடி ஆண்டவரே நாங்கள் ஆண்டு வரே அடிக்கல் நாட்டுவதற்கு அடையாளமாக செங்கலை நாங்கள் பதித்திருக்கிறோம் அந்த அன்புக்காக ஸ்தோத்திரம் பிரத்தியமாக எங்களுடைய மேற்கு சபை மன்ற தலைவர் ஐயா அவருடைய தலைமையிலே ஆண்டவரே அவருடைய ஜபா ஆசியோடு ஆண்டவரே நாங்கள் குருமனைக்காக நாங்கள் அடிக்கல் நாட்டியிருக்கிறோம் அந்த அன்பை நாங்கள் நினைத்து பார்த்து நண்டி திறந்த உள்ளத்தோடு இருக்கிறோம் அருங்காமல் இருக்கிற ஆளுங்களும் போதாக ஐயாவாக இணைந்து நாங்கள் ஜபித்து ஆசீர்வதித்து ஆசீர்வதித்திருக்கிறோம் அதை நினைத்து நாங்கள் நமக்கு கோடாக கூடி ஸ்தோத்திரம் செலுத்தி ஜபிக்கிறோம் ஆண்டு எத்தனை பேர் இருந்தாலும் இந்த குருமனை அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வந்திருக்கிற அத்தனை பேரும் முக்கியஸ்தராக இருந்ததுல கூடியிருக்கிறார்களே அந்த அன்பை நினைத்து ஸ்தோத்திரம் ஆண்டவரே எவ்வளவு வேலைகள் பணிகள் இருந்தாலும் அதை எல்லாம் தூரம் தள்ளிவிட்டு ஆண்டவரே எங்களுடைய முதல் குடிமகனுக்கு அப்படின்னு அற்புதமான செய்கிற குருவானவருக்கு அற்புதமான குருமனை நாங்கள் கட்டி கொடுக்க வேண்டிய வாஞ்சியோடு கூடி வந்திருக்கிறார் நல்ல உள்ளங்களுக்காக ஸ்தோத்திரம் இந்த உள்ளங்களின் அடிப்படையில் ஒருமனப்பாடோடு ஏக சந்தையோடு அடுவரே ஒருமித்த கருத்தோடு அடுவர் நாம் அமைமைக்காக நாங்கள் அடிக்கல் நாட்டி முக்கு கோடி கோடி சோத்திரம் செலுத்தி நாங்கள் தொடர்ந்து ஆண்டவரை அண்டவர் தோங்கி தோக்கப்பட்டிருக்கின்ற நாளிலிருந்து ஆண்டவரை தொடர்ந்து நிறைவு நாள் வரைக்கும் ஒவ்வொரு காரியமும் அற்புதம் அதிசயமாக நடத்தி கொடுங்க நேர்த்தியாக நடத்தி கொடுங்க ஆண்டவரை ஆமாடு எங்களுக்கெல்லாம் வீடுகள் இருக்கிறது நாங்களாம் சந்தோஷமாக கூடியிருந்த ஆண்டோட ஆலயத்துக்கு வருகிறோம் அப்படின்னா எங்களை வாழ்த்து எங்களை ஆசிர்வதிக்கின்ற அற்புதமான போதும் இருக்கு இந்த இல்லத்தை நினைப்பதற்கு வேண்டிக் மேலான முறையில் கட்டி கொடுக்க வேண்டும் ஆடன ஆண்டு நாமே மிக பிரசு செய்ய செய்ய வேண்டும் சொல்லி நல்ல இல்லத்தோடு பிள்ளை செயல்பட்டு கிராமத்தை உயர்த்தி காண்பிக்க என் ஆண்டவர்கிடமே பாராட்டுங்க அதன் மூலமாக திருச்சி செய்கிற மக்கள் எல்லாரும் மேலான நன்மையான ஆசிர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வதற்கு என் ஆண்டவர் அனுக்கிடம் பாராட்டுங்க இந்த இடம் முழுவதும் இயேசு கிறிஸ்தவன் ரத்தத்தினர்கள் தெளிக்கிற மாட்டவரே தீய சக்திகள் தீய மனிதர்கள் புறாமின் கண்கள் எல்லாம் விலைக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க எல்லாம் நேர்த்தியை நடத்தி கொடுங்க இது எப்படி ஆயிட்டு கத்த நாளை ஆயிட்டு கண்களுக்கு ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லி கோடி கோடி ஸ்தோத்திரம் செலுத்தவும் கத்தி பெரிய காரியங்களை செய்தார் இது நிமித்தம் அமைந்திருக்கிறோம் சொல்லி பிள்ளைகள் சந்தோஷத்தோடு ஆண்டோ அணுக்கிற பாராட்டுங்க எல்லா காரியங்களும் முழுமையாக பொறுப்படுத்திக் கொண்டு பிள்ளைகள ஆசிரியை மேன்மைப்படுத்த கெஞ்சி ஜிக்கிறோம் இந்த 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 சந்தோஷத்து மிகுந்த நாளே அருமையான போதகர் குடும்பம் ஊழியர்கள் எல்லாரும் மக்களை வாழ்த்துகிற வாழ்த்துதல்கள் அடரே விருது வந்த போதகர்கள் அடரே அருமையான பிள்ளைகளை ஆசிரியத்துக்கு ஆசீர்வாதங்கள் எல்லாம் இதன் மூலமாக ஆமண்டும் ஆமேனும் பிரதிபலிக்க வேண்டும் என்று விற்பர் இயேசு கிறிஸ்தினுடைய வேண்டிக் நல்ல பிதாவே நம்முடைய கத்திரா இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகி தேவையான அன்பும் மற்றும் தாமிட ஐக்கியமும் வழிநடத்திலும் பாதுகாப்பும் நம்மளை ஓடும் குறிப்பாக திருமுறை சேகரத்தில் அனைத்து சித்து மக்களோடும் கட்டிடப்பணி ஈடுபடுகிற பிள்ளைகளோடும் இன்று மீண்டும் தங்கி தமிழகம் தங்கியிருக்கிறார்

ஐயா ஐயா சொல்லி ஜோய் ஒரு அட்வான்ஸ் பதினோரு நண்படையாங்க தொடர்ந்து நாங்கள் இருக்கிறோம் ஊக்குவிப்பதற்காக அருமையான இந்த சிலையோ சேர்த்து பண்ணிட்டு வேண்டிய

அப்படி எல்லாம் வீழ்ச்சிகளுக்காக செலுத்துறோம் அப்படி நல்ல தாழ்மையான அன்பு பண்புக்காக நின்று செலுத்துறோம் தொடர்ந்து அப்படி எல்லாம் வீழ்ச்சியாக வளர்ச்சி பெரிய அடிக்கல்லாக முதல் நயுக்கல்லாக காணப்படிகளை Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những video hấp dẫn